வணக்கம். இயம்புக இலக்கியம். நான் காந்தரூபி. மூத்த பத்திரிகையாளர் எஸ். கண்ணன் அவர்கள் எழுதிய அடியார்க்கு இனியவன் சிவபெருமான். அன்பின் இலக்கணமே, அருள்மழை பொழிபவனே, ஆனந்தமயமானவனே, அம்பலத்தில் ஆடும் ஆத்மநாதனே, என் சித்தத்தில் வந்து அமர்ந்து நல்வழி காட்டுவாய் பெருமானே, அடியார்க்கு இனியவனே, அவர் தம் பொருட்டு அனைத்தும் செய்பவனே, ஏதும் அறியாத கண்ணப்பரின் அன்புக்கு கட்டுண்ட காளஹஸ்தி பெருமானே, திருநீறை அணிந்தோரை சிவன் என்று வணங்கிய மெய்ப்பொருளுக்கு முக்தி கொடுத்த பெருமானே, மணிவாசகரின் திருவாசகத்தில் வாசம் செய்யும் பெருமானே, சுந்தரரை தன்னை பித்தன் என்று அழைக்கச் சொல்லி மகிழ்ந்த பெருமானே, அப்பரையும் சம்பந்தரையும் இணைத்த திருப்பூந்துருத்தி பெருமானே, திருமறைக்காட்டில் அவர்களுக்கு விஸ்வரூப காட்சியளித்த பெருமானே, என் சித்தத்தில் வந்து அமர்ந்து நல்வழி காட்டுவாய் பெருமானே. நன்றி, வணக்கம்.